குண்டலம். ஆயினும் நல்ல தலைவரன்றடியார் தம்மடி போற்றி செய்வார்கள். வாயினும் மனத்து மருவி நின்றகல மாண்பினர் காண்பலவேடர். வாயினும் மனத்து மருவி நின்றகல மாண்பினர் காண்பலவேடர். நோயிலும் பிணியும் தொழிலர் நீக்கி நுழைதரு நூலினர் ஞாலம். நோயிலும் பிணியும் தொழிலர் நீக்கி நுழைதரு நூலினர் ஞாலம். கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த திரு கோணமாமலை அமர்ந்தாரே. கடையவனே கருணை நாம் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டுறுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தர கோசமங்கை கரதே தேவனே தளர்ந்தேன் தம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுகிற பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் மன்றருள் செய்தவன் மணியதில்லை தன்னுள் ஆலிக்கு வந்தனர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலமே இடமாக பாலிக்கு நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்தோதற் கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாத்தி வணங்குவான். ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்திப்பகலற்ற நினை வருவாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் உனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர விழிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கலப்பவுசு என் திசை மதிக்க வளர் சப்ரமவி தத்துடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமென்றுற்ற மனம் உந்தனை நினைத்தமைய அருள்வாயே. கொங்கிருயிர் பெற்று வாழ தென்கரையில் அப்பர் அருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகக்கிளைய கந்தனென வெற்றி பெறு கொங்கண கிரியில் வளர் பெருமாளே. கொங்கண கிரியில் வளர் பெருமாளே. வான்முகில் வளாது வைக மலிவளம் சுரக்க மன்னன் கோல்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான் மறை கரங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அறுமுகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம் பலவன் ஞான குருவாணி பதம் நாடு. ஓம் நம பார்வதி பதையே.
மாத.